நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் தேமுதிக கூட்டணி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீர் திருப்பமாக அதிமுகவுடன் தேமுதிக பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியதாக தகவல் வெளியாகி உள்ளது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் எந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு அனைவரின் மத்தியிலும் எழுந்து வருகிறது ஆளும் திமுக கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அதே கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது திமுகவில் புதிய வரவாக மக்கள் நீதி மையம் இடம்பெற உள்ளது அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணையும் என்பது இதுவரை உறுதியாகவில்லை குறிப்பாக பாமக தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகிறார்கள் என்பது தெரியாமல் இருந்து வருகிறது பாமகவை பொறுத்தவரையில் அதிக தொகுதிகள் தரக்கூடிய கட்சிகளுடன் கூட்டணி என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார்கள் மற்றொரு கட்சியான தேமுதிக பாஜக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்பட்டு வந்தது தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகள் பொதுக்கு அதிமுக தயாராகிவிட்டதாகவும் பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது அதிமுக மூத்த நிர்வாகிகள் சிலர் நேற்று பிரேமலதா அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது ஆனால் இதனை அதிமுக தரப்பில் திட்டவட்டமாக மறுத்து உள்ளார்கள் தேமுதிகவுடன் அப்படி எதுவும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என கூறியுள்ளார்கள் தேமுதிக தொகுதி எண்ணிக்கை மற்றும் பேரத்தை உயர்த்தவே இது போன்ற செய்தியை தேமுதிக தரப்பினரே வெளியிடுவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளது